காளையார்கோவில் புனித அருளானந்தர் ஆலய தேர்பவனி திருவிழா ஏராளமான கிறிஸ்தவ மக்கள் பங்கேற்பு. சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவிலில் உள்ள புனித அருளானந்தர் ஆலயத்தில் தேர்பவனி திருவிழா இப்பகுதி மக்களால் வெகு விமர்சையாக ஆண்டுதோறும் கொண்டாடப்பட்டு வருகிறது. இத்திருவிழாவினை முன்னிட்டு கடந்த 24ஆம் தேதி மாலை கொடியேற்றத்துடன் விழா தொடங்கியது. தினமும் மாலை நவநாள் திருப்பலியும் சிறப்பு வழிபாடும் நடைபெற்ற நிலையில் விழாவின் இறுதி நாளான நேற்று மாலை பங்கு தந்தை கூத்தலூர் திரவியம் தலைமையில் 30க்கும் மேற்பட்ட குருக்கள் இணைந்து திருவிழா திருப்பலியை நிறைவேற்றினர். புனித அருளானந்தரின் உருவம் தாங்கிய சப்பரபவனி ஆலயத்திலிருந்து புறப்பட்டு தேரோடும் வீதிகள் வழியாக வலம் வந்து இறுதியாக ஆலயத்தை வந்தடைந்தது. இவ்விழாவில் காளையார்கோவில் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளிலிருந்து சுமார் 2000க்கும் மேற்பட்ட கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு புனித அருளானந்தரின் அருளாசியை பெற்றுச் சென்றனர். காளையார்கோவில் புனித அருளானந்தர் ஆலய தேர்பவனி திருவிழா ஏராளமான கிறிஸ்தவ மக்கள் பங்கேற்பு. சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவிலில் உள்ள புனித அருளானந்தர் ஆலயத்தில் தேர்பவனி திருவிழா இப்பகுதி மக்களால் வெகு விமர்சையாக ஆண்டுதோறும் கொண்டாடப்பட்டு வருகிறது. இத்திருவிழாவினை முன்னிட்டு கடந்த 24ஆம் தேதி மாலை கொடியேற்றத்துடன் விழா தொடங்கியது. தினமும் மாலை நவநாள் திருப்பலியும் சிறப்பு வழிபாடும் நடைபெற்ற நிலையில் விழாவின் இறுதி நாளான நேற்று மாலை பங்கு தந்தை கூத்தலூர் திரவியம் தலைமையில் 30க்கும் மேற்பட்ட குருக்கள் இணைந்து திருவிழா திருப்பலியை நிறைவேற்றினர். புனித அருளானந்தரின் உருவம் தாங்கிய சப்பரபவனி ஆலயத்திலிருந்து புறப்பட்டு தேரோடும் வீதிகள் வழியாக வலம் வந்து இறுதியாக ஆலயத்தை வந்தடைந்தது. இவ்விழாவில் காளையார்கோவில் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளிலிருந்து சுமார் 2000க்கும் மேற்பட்ட கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு புனித அருளானந்தரின் அருளாசியை பெற்றுச் சென்றனர்.